திருஞான சம்பந்த சுவாமிகள் அருளிச் செய்த முதலாம் திருமுறை குருவருள் பதிகமாக முதற்பதிகம். தலம் திருப்பிரமபுரம் சீர்காழி. இறைவர் திருத்தோணியப்பர், இறைவி பெரியநாயகி. பண் நட்டபாடை, ராகம் கம்பீர நாட்டை, தாளம் ரூபகம். திருச்சிற்றம்பலம். தோடுடைய செவியன் தோடுடைய செவியன் தோடுடைய செவியன் விடை ஏறியோர் தூவெண் மதிசூடி. தோடுடைய செவியன் விடை ஏறியோர் தூவெண் மதிசூடி. காடுடைய சுடலை பொடி பூசி காடுடைய சுடலை பொடி பூசி என் உள்ளம் கவர் கள்வன். காடுடைய சுடலை பொடி பூசி என் உள்ளம் கவர் கள்வன். ஏடுடைய மலரான் ஏடுடைய மலரானேடுடைய மலரான் முனை நாள் பணிந்தேத்த அருள் செய்த. ஏடுடைய மலரான் முனை நாள் பணிந்தேத்த அருள் செய்த. பீடுடைய பிரமாபுரம் பீடுடைய பிரமாபுரம் மேவிய பெம்மானிவனன்றே. பீடுடைய பிரமாபுரம் மேவிய பெம்மானிவனன்றே. முற்றலாமை இளநாகமூடேனம் முளைக்கொம்பவை பூண்டு.
வற்றலோடு கலனா பலி தேல்தெனது உள்ளம் கவர்கள்வன் கற்றல் கேட்டல் உடையார் பெரியார் கழல் கையால் தொழுதேத்த பெற்ற மூந்த பிரமாபுரம் மேவிய பெம்மானிவனன்றே. நீர் பரந்த நிமிர் புன்சடை மேலோர் நிலாவள் மதிசூடி ஏர் பரந்த இனவெள்வளை சோரையன் உள்ளம் கவர்கள்வன் ஊர் பரந்த உலகின் முதலாகிய ஓரூர் இது என்ன பேர் பரந்த பிரமாபுரம் மேவிய பெம்மானிவனன்றே. விண்மகிழ்ந்த மதில் எய்ததும் அன்றி விளங்கு தலையோட்டில் உண்மகிழ்ந்து பலி தேறிய வல்தெனது உள்ளம் கவர்கள்வன் மண்மகிழ்ந்த அரவம் மலர்கொன்றை மலிந்த வரை மார்பில் பெண்மகிழ்ந்த பிரமாபுரம் மேவிய பெம்மானிவனன்றே. ஒருமை பெண்மை உடையன் சடையன் விடை ஊறும் இவன் என்ன அருமையாக உரை செய்ய கமல்தெனது உள்ளம் கவர்கள்வன் கருமை பெற்ற கடல் கொள்ள மிதந்ததோர் காலம் இது என்ன பெருமை பெற்ற பிரமாபுரம் மேவிய பெம்மானிவனன்றே. மறை கலந்த ஒலி பாடலோடாடலர் ஆகி மழுவேந்தி இறை கலந்த இனவெள்வளை சோரையன் உள்ளம் கவர்கள்வன் கரை கலந்த கடியார் பொழில் நீடுயர் சோலை கதிர் சிந்த திரை கலந்த பிரமாபுரம் மேவிய பெம்மானிவனன்றே. சடைமுயங்கு புனலன் அனலல் எரி வீசிச் சதிர்வேத உடைமுயங்கும் அறவோடுழிதல் எனது உள்ளம் கவர்கள்வன் கணன் முயங்கு கழி சூழ் குளிர் கானலம் பொன்னம் சிறகன்னம் பெடை முயங்கு பிரமாபுரம் மேவிய பெம்மானிவனன்றே.
வியரிலங்கு வரை உந்திய தோள்களை வீரம் விளைவித்த உயரிலங்கைக் கரையல் வலி செற்றெனது உள்ளம் கவர்கள் துயரிலங்கும் உலகில் பல ஊழிகள் தோன்றும் பொழுதெல்லாம் பெயரிலங்கு பிரமாபுரம் மேவிய பெம்மானிவனன்றே. தாணுதல் செய்திரை காணிய மாலொடு தன் தாமரையானும் நீணுதல் செய்தொழிய நிமிழ்தான் எனது உள்ளம் கவர்கள் வாணுதல் செய் மகளிர் முதலாகிய வையத்தவர் ஏத்த பேணுதல் செய் பிரமாபுரம் மேவிய பெம்மானிவனன்றே. புத்தரோடு பொறியில் சமணம் புறம் கூற நெறி நில்லா ஒத்த சொல்ல உலகம் பலி தேல்தெனது உள்ளம் கவர்கள் மத்த யானை மருக புரி போர்த்ததோர் மாயம் இது என்ன பித்தர் போதும் பிரமாபுரம் மேவிய பெம்மானிவனன்றே. ஏ அருநெறிய மறைவல்ல முனியகன் பொய்கை அலர்மேய அருநெறிய மறைவல்ல முனியகன் பொய்கை அலர்மேய பெருநெறிய பிரமாபுரம் மேவிய பெம்மானிவல் தன்னை பெருநெறிய பிரமாபுரம் மேவிய பெம்மானிவல் தன்னை ஒரு நெறிய மனம் வைத்துணர் ஞான சம்பந்தன் உரை செய்த ஒரு நெறிய மனம் வைத்துணர் ஞான சம்பந்தன் உரை செய்த திருநெறிய தமிழ் வல்லவர் திருநெறிய தமிழ் வல்லவர் தொல்வினை தீதல் எளிதாமே. திருநெறிய தமிழ் வல்லவர் தொல்வினை தீதல் எளிதாமே. ஏ.
திருச்சிற்றம்பலம். திருச்சிற்றம்பலம். திருஞான சம்பந்த சுவாமிகள் அருளிய மூன்றாம் திருமுறையில் நமச்சிவாய திருப்பதிகம், தலம் பொது, பண் கௌசிகம், ராகம் பைரவி, தாளம் ஆதி. திருச்சிற்றம்பலம். காதலாகி காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி, காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி ஓதுவார்தமை நன்னெறிக்கு உய்ப்பது. காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி ஓதுவார்தமை நன்னெறிக்கு உய்ப்பது. வேதம் நான்கினும் வேதம் நான்கினும் மெய்ப்பொருளாவது, வேதம் நான்கினும் மெய்ப்பொருளாவது நாதல் நாமம் நமச்சிவாயவே. வேதம் நான்கினும் மெய்ப்பொருளாவது நாதல் நாமம் நமச்சிவாயவே. ஏ நம்புவாரவர் நாவில் நவிற்றினால் வம்பு நாள் மலர் வார்மது உப்பது செம்பொனார் திலகம் உலகுக்கெல்லாம் நம்பல் நாமம் நமச்சிவாயவே. நெக்குள்ளார்வம் மிக பெருகி நினைந்து அக்கு மாலை கொடு அங்கையில் எண்ணுவார் தக்க வானவராய் தகுவிப்பது நக்கல் நாமம் நமச்சிவாயவே.
இயமல் தூதரும் அஞ்சுவர் இன்சொலார் நயம்பொல்தோத வல்லார்தமை நண்ணினார் நியமந்தான் நினைவார்க்கினியால் நெற்றி நயனல் நாமம் நமச்சிவாயவே. கொல்வாரேனும் குணம் பல நன்மைகள் எல்லாரேனும் இயம்புவராயிடின் எல்லா தீங்கையும் நீங்குவர் என்பரால் நல்லார் நாமம் நமச்சிவாயவே. மந்தரம் அன பாவங்கள் மேவிய பந்தனை அவர் தாமும் பகர்வரேல் சிந்தும் வல்வினை செல்வமும் மல்குமால் நந்தி நாமம் நமச்சிவாயவே. நரகம் ஏழ் புக நாடினராயினும் உரை செய்வாயினராயின் உருத்திரர் விரவியே புகுவித்திடும் என்பரால் வரதன் நாமம் நமச்சிவாயவே. இலங்கை மன்னன் எடுத்த அடுக்கல் மேல் தலங்கொல் கால் விரல் சங்கரன் ஊன்றலும் மலங்கி வாய்மொழி செய்தவன் உய்வகை நலங்கொள் நாமம் நமச்சிவாயவே. போதல் போதன கண்ணனும் அண்ணல்தல் பாதம்தான் முடி நேடிய பள்பராய் யாதும் காண்பரிதாகி அலர்ந்தவர் ஓதும் நாமம் நமச்சிவாயவே. கஞ்சி மண்டையர் கையில் உள் கையர்கள் வெஞ்சொல் மிண்டர் விரவிலர் என்பரால் விஞ்சை அண்டர்கள் வேண்ட அமுது செய் நஞ்சுண் கண்டல் நமச்சிவாயவே.